ஹாய் விவாஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது துபாய் மிராக்கிள் கார்டன் தாங்க. என்ட்ரன்ஸில் ரெண்டு ஹார்ஸை அவ்வளோ அற்புதமாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த ரெண்டு ஹார்ஸும். அது மட்டும் இல்லைங்க, பூக்களோட வெரைட்டிஸ் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்றத நான் இங்கே தான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு கலர்ஸ்லேயும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு பத்து ஷேடு உள்ள கலர். ரோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பத்து விதமான ரோஸு, ரெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து பர்பிள். ஸோ ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஹார்ட் ஷேப்பில் வந்து நிறைய ஆர்ச் பண்ணி அதை பார்க்கும்போது அழகாக இருக்குது. அப்புறம் எமிரேட்ஸ் ஃப்ளைட், அது ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸாலே டெக்கரேட், அதாவது பிளான்டேஷன் பண்ணி பூ பூக்க வச்சுருக்காங்க. பீகாக்கு ஹவுஸு, ரொம்ப அற்புதமான இடங்க. நீங்கள் அவசியம் வந்து துபாய் போனீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க. கண்ணுக்கு விருந்து, மனசுக்கு சந்தோஷம். Thank you.